வளமான வாழ்வினை உனதாக மாற்றி நலமான உடலையும் தெளிவான மனதையும் இறைவனிடம் பெற்று எல்லையற்ற ஆனந்தத்தை தினந்தோறும் சுவைத்து தொலைந்து போன ஆசைகளை இசை போல மீட்டி தினம் கிடைக்கும் அனுபவங்களை கடல் நீர் போல குவித்து வழி மிகுந்த எண்ணங்களை மேகத்தைப் போல கழித்து நீ கடந்து போகும் இடமெல்லாம் சோலைவனமாக பூத்து உன் புன்னகையால் பூமி பந்தை அழகாக மாற்றி பிளவில்லா உறவினை ஓடை நீர் போல சேர்த்து அளவில்லா அன்பினை உயிர்களிடம் நீட்டி வருகின்ற நாட்களை வசந்தமாக மாற்றிட வான் எல்லை கடந்தும் உன் புகழ் பறந்திட அளவில்லா செல்வங்களை கடல் நீர் போல குவித்திட பலமான நம்பிக்கையினை மேல் வைத்து எங்கும் எத்திசையிலும் வெற்றி நாட்டிட உளமாற வாழ்த்துகிறோம் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்